மரப்பாவை தன்னில், மரப்பாவை, பாவைனா உயிரற்ற ஒரு மரத்திலே செய்யப்பட்ட ஒரு பொம்மை. அந்த பொம்மையில அப்படி கட்டியிருக்கானா, இது இயங்காது. இதை இயக்குவது எது அப்படின்னு சொன்னா பிராணன். அப்படி இயங்கினால் மனம், அந்த இயக்க ஆற்றல். அந்த மாதிரி இயக்க ஆற்றலை என்ன ஆற்றலாக மாற்றும். ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மாற்றுறது, அதுதான் மனப்பிராணஞ்சயோஜேதுன்னு சொல்கிறான். அப்போது இந்த நாகம் என்பது இயக்க சக்திகளுக்கெல்லாம் கூறு, மிகப்பெரிய ஒரு வடிவம் அது. அதனால தான் அதை ஆசனத்தில் போடுறான். அது மேலே தான் நம்ம உட்கார்ந்துருக்கோம். இந்த ஜடம் இது ஏந்திருக்க கூட ஏந்திருக்காது, அப்படியே படுத்துருக்கும். மண்ணாந்தேன்னு பேர். இந்த குழந்தை வந்து ஏந்திருக்காது, மல்லாக்கவே படுத்துருக்கும். அதுக்கு புத்தியில் எதுவும் இல்லை. ஆனால் அது ஒரு உயிருள்ள பொருள். நான் சொல்கிற வார்த்தையை புரிஞ்சுக்கோ. அது ஒரு உயிருள்ள பொருள். குழந்தை மல்லாக்க படுத்துருக்கு, அதுக்கு அப்பாவையும் தெரியல அம்மாவையும் தெரியல. அது இன்னும் ஸ்பர்ச உணர்ச்சியெல்லாம் வரல அதுக்கு. அதை படுக்க வச்சுருக்கா. அப்படி கண்ணை திறந்து பார்க்கறது, அதை அசைக்கிறது. அப்படி அந்த பஞ்ச பிராணனும் உள்ளுக்குள்ளே மனமே இல்லாத போது அசைகிற நிலையை பிராணன் சொல்லுகிறது. அதுதான் மண்ணாந்தேன்னு சொல்கிறது. எப்படிலாம் பேர் வச்சுருக்கான் பாருங்க. திட்டும்போது கூட நம்மால் எப்படி திட்டிருக்கான் பாருங்க. அதுக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கு ஏறும்போது ஏற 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 இது அம்மா, இது அப்பா, இது சொல்லு, இது பொருள் அப்படின்னு கிளாசிஃபிகேஷன் வந்துடும். அந்த மனம் ஏறினா தான் புத்திங்கிற கான்ஷியஸ் வரும். புத்தி வந்தால் தான் செயல்பாடுங்கிறது வரும். தன்னிச்சையாக செயல்படுவது. தன்னிச்சையாக செயல்படுவதுங்கிறது எப்போ வரும்னா, குழந்தை வந்து தன்னிச்சையாக பெற பெறலாது, பிறந்து கூட படுத்துக்க முடியாது, தலை தூக்காது. அதை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். அப்போ பிராணசக்தினா அதுக்கு இருக்கு, மனோசக்தி இல்லை. அந்த மனோசக்தி வந்தால் மாத்திரம்தான் தன்னிச்சையாக எனக்கு வயிற்றை பசிக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய பண்பு அதுக்கு என்ன வரும் வரும். அப்போ பிராணசக்தி மனோசக்தியாக மாறக்கூடியது, மனோசக்தி பிராணச பிராணசக்தியாக மாறக்கூடிய வல்லது வல்லமை உடையது. இது அதுவாக மாறும், அது இதுவாக மாறும். மனம் அடங்கினா மூச்சு அடங்கும், மூச்சு அடங்கினா மனம் அடங்கும்.